எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஒரு வசீகரமான துள்ளலான பாய்ச்சல் நடைக்கு சொந்தக்காரர் என்பது நம்ம எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். அவர் பலவிதமான எழுத்து பாணிகளில் முயற்சி பண்ணியிருக்கார். அது எல்லாத்துலேயும் அவர் ரொம்ப வெற்றிகரமாகவும் செய்திருக்கிறார். அவருடைய ஸ்ரீரங்கத்து தேவதைகள் வந்து ஒரு விதமான கம்மிங் ஆஃப் ஏஜ் கதைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா அவருடைய விஞ்ஞான சிறுகதைகளுடைய தளம் அது வேறு மாதிரி. அப்புறம் அவர் எழுதிய நாடகங்கள் முற்றிலும் மாறுபட்டவை. இவை எல்லாவற்றுக்கும் நடுப்புற அவர் வந்து சில விதமான பிளாக் ஹியூமர் கூட ட்ரை பண்ணியிருக்கார். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த கதை இல்லை பிளாக் ஹியூமர் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். நீங்களே கேட்டால் தான் உங்களுக்கு புரியும். அது தர்மு மாமா பை சுஜாதா. மாலை திரும்ப வந்தபோது அறையில் மின் விளக்கு ஏற்றிவிட்டு டிவியில் மாட்டுத் தீவனமோ மனைமாட்சியோ கடமைக்கு போட்டுவிட்டு அர்த்தத்தை பற்றி கவலைப்படாமல் வெறித்து பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் தர்மு மாமாவை பார்த்தான். டிவி விதைய பதம் பார்த்து இடைவெளி விட்டு மூங்கில் குழாய் வழியா சொருகணும். அதுக்கப்புறமா அடிமண்ண ராஜாங்கம் என்று குரல் கேட்டது. லேசான கிணற்று குரல் வீதியிலிருந்து வருகிறது என்று ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். மறுபடி ராஜாங்கம் இங்கே பாரு என்று முதுகுப்புறத்தில் கேட்டது. அவன் அறை பற்றி ஒரு சின்ன விவரணை. பன்னிரண்டுக்கு ஒன்பது பால்கனி, டிரான்சிஸ்டர், அலமாரிக்குள் பொருந்தும்படியாக ஒரு பதினாலு இன்ச்சு கருப்பு விழுப்பு டிவி, பக்தி புஸ்தகங்கள், ஆபீஸ் அடையாள அட்டை, சமைத்துப்பார். இதிலிருந்தே எப்பேற்பட்ட ஆசாமி என்பது புரிந்திருக்கும். ஒரு எழுத்தன், ஆர்டிஓ ஆபீஸில் லஞ்சம் வாங்காத கிளார்க், அப்பாவி என்பதும் புலப்படும். கல்யாணம் பெற்றோர் பேச்சே எடுக்கவில்லை. சிதம்பரத்தில் மூன்று தங்கைகள் காரணம். தங்கைகளுக்கெல்லாம் முடிந்து அதற்கு அப்புறம்தான் அவனுக்கு என்று எந்த சாஸ்திரத்திலும் இல்லை. ஆனால் அதை எழுதாத விதியாக ஏற்றுக்கொண்டு வாராவாரம் ஊரிலிருந்து கல்யாண செய்தி வர காத்திருக்கிறான். ஆபீஸில் காதல் பண்ண முயற்சிகள் எல்லாம் அரை குறையாக முடிந்து நொந்து போய் ஒரு தடவை கன்னத்தில் அறையும் விழுந்திருக்கிறது. சிதம்பரத்தில் ஒரு பெண்ணுடன் வம்பு வேறு பண்ணியிருக்கிறான். மேல் விவரம் சற்று பொறுத்து. பாதையிலோ ஆபீஸிலோ அதிகம் கவனிக்கப்படாதவன். இன்றைக்கு இறந்து போனால் பக்கத்து மாடியில் கராத்தே பழகும் இளைஞன் தன் தேகப்பயிற்சி நிறுத்த மாட்டான். உலகம் ஒரு இம்மி கூட பாதிக்கப்படாது. இறந்து விடலாமா என்று கூட தோன்றியதும் உண்டு.
தங்கைகள் திருமணத்திற்காக ஜீவித்திருக்கிறான். ஆனால் இந்த கதை மணமாகாத தங்கைகளை பற்றி அல்ல, டிவியில் தோன்றிய தர்மு மாமா பற்றியது. குரல் டிவி பெட்டியிலிருந்து வருகிறார் போல் அவனுக்கு தோன்றியது. அதன் பின் வயலும் வாழ்வும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த டிவி வேறு மாதிரி ஆகிவிட்டது. அதிலிருந்து எக்ஸ்ரே படம் போல ஊடுருவலாகி பின்னர் டிவியில் ஒரு மாமா தெரிந்தார். புரோகிராம் மாற்றியிருக்கிறார்கள் போலும் என்று சற்றே ஆர்வத்துடன் பார்க்க அந்த மாமா நேராக அவனை பார்த்தார். முன்பகுதி வழுக்கையாக இருந்தாலும் காதருகில் கற்றையாய் முடியிருக்க தமாஷாக விரும்பத்தக்கவராக இருந்தார். அவரை எங்கே பார்த்திருக்கிறான்? புருவங்கள் அடர்த்தியாக இருந்தன. சிரித்தார். பல் வரிசையாக பெருசாக இருந்தது. எல்லாம் சரிதான். டிவியில் எத்தனையோ பட்சிகளை பார்க்கிறோமே, அதுபோல இவரும் ஒரு டில்லி தூர்தர்ஷன் பிரகிருதி இல்லையே. இவரை பஸ் ஸ்டாண்டில் பார்த்திருக்கிறேனே. ஒரு முறை பத்து ரூபாய்க்கு சில்லறை கேட்டுவிட்டு இல்லை என்றதும் வந்துரு என்றாரே, அவரா? இவர் எப்படி டிவியில் வந்து என்னை பேர் சொல்லி கூப்பிடுகிறார் கூப்பிட்டார்? ராஜாங்கம் என்பது அவன் பெயர். உன்னத்தாப்பா ராஜாங்கம், என்ன பார்க்குற? யார? என்னையா? உன்னத்தாம்பா. டிவியா கூப்பிடுறது? ஆமாப்பா, டிவியிலேருந்து தான் கூப்பிடுறேன், வா. இது எப்படி சாத்தியம்? டிவியில் இதெல்லாம் சாத்தியமா? ஆமாப்பா, வா. அதாவது என் பதில் உங்களுக்கு கேட்குதா? ஆமா. ஏதாவது சொல்லு. புரியல. ஏதாவது பாட்டு சொல்லேன், தினமும் ஒப்பிப்பியே. பாலும் தெளிதேனும் பாகும் பரப்பும். பரப்பு இல்லப்பா, பருப்பு. நீங்கள் டிவியில் இல்லையா? பாரு, இதையெல்லாம் விளக்கி கொண்டிருக்க முடியாது. நீ வாப்பா, காத்துன்னு இருக்கோம்ல. எங்கே வரணும்? மெடிக்கல் ஷாப்புக்கு. அவன் கையெல்லாம் வேர்த்திருக்க சட்டென்று எழுந்து டிவியை அணைக்கும் முன், என்னப்பா உனக்கு தெரியாதா? நீ தானே என்கிட்ட சொன்ன. என்ன சொன்னேன்? சீவா, தெரியாது போல கேட்கறத பாரு. ராஜாங்கம் வா, வந்துடுறா ராஜா. அவனுக்கு சகல உடம்பும் நெடுங்க ஆரம்பித்து விட, யோ ஏதாவது இட்சணி வேலையா, இல்லை நீ ஏதாவது இன்ஜினியரா? வரப்போறியா இல்லையா என்று அதட்டலாக கேட்டபோது பட்டென்று அணைத்து விட்டான். அதன் ஒளிப்புள்ளி சுருங்கி மறைய சற்று நேரம் அந்த திரையவே பார்த்து கொண்டிருந்தான். ஏதாவது கோளாறா? டிவியில் இது எப்படி சாத்தியம்? யாரிடமாவது சொன்னால் நம்புவார்களா? டிவியில் ஒரு மாமா வந்து என்னை வா வா என்று கூப்பிடுகிறார் என்றால் எத்தனை மில்லி போட்டிருக்க என்றுதான் கேட்பார்கள். கொஞ்ச நேரம் விட்டு மறுபடி லேசாக டிவியை போட்டு பார்த்தான். பிம்பம் புத் புத்துயிர் பெற்ற பொழுது அப்பாடா என்றிருந்தது. பழைய வயலும் வாழும் ஆசாமி மூங்கில் குழாய் நடவு சொல்லி கொண்டிருக்க, அப்புறம் பாஸ்பேட் எடுத்துக்கிட்டு ஒரு பக்கெட்டில் சட்டென்று அதற்குள் பட்டென்று சப்தம் கேட்க மறுபடி மாமா தோன்றி, என்ன ஏன்பா துரத்துற ராஜாங்கம் என்று குரல் கொடுத்தார்.
ஐயோ, மறுபடி நீங்களா? வரியா மெடிக்கல் ஷா? பட்டென்று அணைத்தான். கையை நாடி பிடித்து பார்த்து கொண்டு கழுத்தை தொட்டு பார்த்து கொண்டான். கீழே போய் நாணியின் வீட்டுக் கதவை தட்டினான். அவர்கள் கூடத்தில் கோஷ்டியாக உட்கார்ந்து கொண்டு டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். வயலும் வாழ்வும் முடிந்து அசட்டு நாடகம் துவங்குவதற்காக காத்திருந்தனர். நாணி, என்ன ராஜா என்றான். உங்க டிவியில் ஏதாவது கோளாறு இருக்கா? இல்லையே. ஏன்? ஒரு மாமா மாதிரி ஆசாமி அப்பப்ப தெரிகிறாரா? இல்லையே. உனக்கு தெரியுறதா? ஆமாப்பா. ஐ கல்யாணி அவாத்து டிவியில் வேற பிக்சர் தெரியுறதா, வாடி பார்க்கலாம். கல்யாணியும் நாணியும் உடன் வர அவன் மேலே வந்து டிவியை போட்டபோது வயலும் வாழ்வும் தான் ஓடிக்கொண்டிருந்தது. இரு, சட்டுன்னு மாறும் பாரு. அவர்கள் காத்திருக்க வேற என்ன, வேறு ஸ்டேஷன் வந்ததா? ரூபவாகினி சில சமயம் டிசம்பர் மாதம் ஃப்ரீக்கா தெரியும்னு என் ஃப்ரெண்டு பிரபாகரன் சொன்னான். இல்லையே, நான் அதுக்கு வேற ஆண்டனா என்றாள் கல்யாணி. ரூபவாகினியும் இல்லை, எதுவும் இல்லை. ஒரு மாமா தெரிஞ்சார் டிவியில். ஆமாம். இல்லையே, வயக்காட்டிலனா ஏதோ நடவு பண்ணிட்டு இருக்கார். என் டிவியில் தெரிஞ்சுதுப்பா. நானே அதன் பட்டன்களை அமுத்த எல்லா சேனலும் பார்த்தான். இரண்டாவது சேனல் போட்டேளோ, அதில் இருக்கலாம். இல்லையே, அதில் ரெண்டு மாமி ஃப்ளூட் வாசிச்சுட்டு இருக்காளே, அது தெரிஞ்சுதா? இல்லை, ஒரு மாமா மாதிரி ஒரு ஆள் தெரிஞ்சு என்னோட கூட பேசினார். கல்யாணி அவனை ஒரு மாதிரியாக பார்த்து குபுக்கென்று சிரித்தாள். வா போகலாம், இப்படித்தான் ஏதாவது சம்பந்தா சம்பந்தமெல்லாம் பேசுவார் சில சமயம். அவன் வெறித்து பார்த்து கொண்டிருக்க இருவரும் படியிறங்கும் போது கூட அவனை விமர்சித்துக் கொண்டு சென்றது கேட்டது. திரும்ப டிவியை பார்த்தபோது மாமா திரையில் இருந்தார். ராஜா, அவள்லாம் போயாச்சா? கையில் பென்சில் வைத்துக்கொண்டு அதை பிளேடால் சீவிக்கொண்டிருக்க அந்த சீவல்கள் டிவியை விட்டு வெளியே வந்து விழுந்தன. ராஜாங்கத்துக்கு குழப்பமாக பதற்றமாக இருந்தது. நீங்க யாரு? தர்ம மாமான்னு கூப்பிடுப்பா. ஒரு தடவை பத்து ரூபாய்க்கு சில்லறை கேட்டேனே ரங்கநாதன் தெருல, ஞாபகம் இருக்கா? அவர் குரலின் பக்கம் சற்றே தெம்பு கொடுக்க உரையாடலை தொடர்ந்தான். அவ்வளோ பயமாக இல்லை. எப்படி நீங்கள் டிவியில் வரீங்க? எப்படின்னா விஞ்ஞானம் எப்படி சாத்தியமே இல்லையே. எங்கேயோ அவள் வேவ் வேவா அனுப்புகிறா ஸ்டூடியோவிலிருந்து, அது எல்லாருக்கும் தெரியுறது. எப்படி என் பெட்டியில் மட்டும் வேற விதமாக, அதுவும் என்னோட பேச வேற பேசுறீங்க? இப்போ நீ வரப்போறியா இல்லையா? எங்கே வரணும்? மெடிக்கல் ஷாப்புக்கு தான், வேற எங்க? எதுக்கு? எதுக்கு கேட்குறத பாரு. என்னை சந்திக்க வேற எதுக்கு சந்திச்சு? என்னப்பா நீ கொடுத்த வாக்கெல்லாம் மறந்து போயிட்டியே. அன்னைக்கு என்ன சொன்ன? என்னைக்கு? அவனை அலுப்புடன் பார்த்து, ரொம்ப ஞாபகம் மறதி உனக்கு. இனி உன் வாக்குறுதியெல்லாம் பேப்பரில் எழுதி கையெழுத்து வாங்கி வச்சுக்கணும்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் யாரு? என் மனசில் தோன்ற பிம்பமா? நிஜமாவே யாராவது என் கூட ஏதாவது கேட்ஜெட்டை வச்சுட்டு வேடிக்கை பண்ணுறாளா? எதுவுமே புரியலையே. மெடிக்கல் ஷாப்புக்கு வந்தால் உடனே என்னை சந்திக்கலாம் தெரியுமா? வரியா? எனக்கு நாழியாச்சு, இன்னும் நாலு பேரை போய் பார்த்தாகணும் என்று கடிகாரத்தை பார்த்து நாற்பத்தி மூணு ஏ பஸ் எங்கே போகிறது என்றார். தெரியாது. அவன் இதற்கு மேல் இந்த வினோதத்தை தொடர விரும்பவில்லை. அப்போ எப்போ வர? இவ பாரு, காத்துன்னு இருக்கா பாரு. அவர் விலக அவர் முதுகுக்கு பின்னால் அந்த பெண் பில்லை சைஸுக்கு பொட்டு இட்டுக்கொண்டு சிரித்தாள். வா சொல்றேன் என்று அவள் கண் சிமிட்டினாள். பொட்டு பொட்டான ரவிக்கையை ஒட்டியிருந்த கயிற்றில் மாட்டியிருந்த பின்னை எடுத்துக்கொண்டு காது குடைய ஆரம்பித்தாள். இவளை இவன் எங்கோ பார்த்திருக்கிறான். ஏய், நீ வந்து சிதம்பரத்துலனா இருப்ப? இருந்தேன். இப்ப எங்க இருக்க? தர்மு மாமா கூட. வாயேன், மெடிக்கல் ஷாப்புக்கு வாயேன். சிதம்பரத்தில் என்கிட்ட வம்பு பண்ணினியே, ஞாபகம் இருக்கா? எப்போ அது? பாவம் அடிச்சுட்டேயா. நீ எழுதின கடிதாசை படிக்க முடியாம எங்க அப்பா கிட்ட கொடுக்க போய் தர்மு மாமா கேட்டாங்களா, அப்பங்கிட்ட கொடுக்க போய் நாற்பத்தி மூணு பஸ்ஸு போயிட போகிறது, வா வா போகலாம், கண்டிப்பாக வந்துடு என்றாள் அவள். பெயர் கேட்க மறந்து விட்டது. இப்போது டிவி பழையபடி மாறி படுதாவில் பஸ் ஸ்டாண்ட் எழுதி அதில் கதாநாயகன் ஜோக்கடிக்க ஆள் தேடிக்கொண்டிருந்த நாடகம் வந்தது. இருந்தும் மறுபடி அதை போடவில்லை. உடம்பு சரியில்லை போல இருந்தது. கழுத்தில் மறுபடி தொட்டுக்கொண்டு ஒரு ஆஸ்பிரின் விழுங்கிவிட்டு படுத்து விட்டான். ராத்திரி கனவில்லாமல் தூங்கினான். ஆபீஸில் யாருக்கும் சொல்ல தயங்கினான். முதல் முதலாக இஎஸ்ஐ ஆஸ்பத்திரிக்கு போய் பெரிய டாக்டருக்கு சீட்டு எழுதி வாங்கி கொண்டு காத்திருந்து அவர் பேட்டி கிடைப்பதற்கு பத்தரை மணி ஆகிவிட்டது. சரியா சொல்லுங்க, டிவியில ஒரு வயசான ஆசாமி வரார், அவர் என் கூட பேசுறார் டாக்டர். என்ன பேசுறார்? மெடிக்கல் ஷாப் வா அப்படின்னு கூப்பிடுறார். டாக்டரை சந்தேகத்துடன் பார்த்தான். அவர் சிரிக்கவில்லை. அவன் சொன்னதை சீரியஸாக குறிப்பு எழுதி கொண்டிருந்தார். பரிச்சயமான முகமா? ஆமாங்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு முறை என்கிட்ட பத்து ரூபாய்க்கு சில்லறை கேட்டார். அப்போவுமே எப்போ வரேன்னு கேட்டார். ஷாப்புக்கு. ஆமாம். வேற யாராவது தெரியுறாங்களா? சிதம்பரத்தில் இளம் வயசில் வேலைக்கார பொண்ணு ஒன்று இருந்தது. அந்த பொண்ணும் டிவியில் வந்தது. அப்படியா? டாக்டர் யோஜனையில் ஆழ்ந்தார். அந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்கா? தெரியாதுங்க, இறந்து போயிட்டான்னு கேள்விப்பட்டேன். சரிதான். உங்கள் ப்ராப்ளம் என்ன? இறந்தவங்க டிவியில் வராங்க. ஆ இல்லைங்க, தர்மு மாமாவை போன வாரம் பார்த்தேனே. தர்மு மாமா அவர் தான் வயசானவர், டிவியில் வராரே, அவர் பேர் அவரே சொல்லிக்கிட்டார் தர்மு மாமா என்று டாக்டர் எழுதி கொண்டு, ம் சரியா தூங்குறீங்களா? தூங்குறேங்க. சரியா வெளிக்கு போகிறீங்களா? தவறாமங்க. இந்த மாத்திரையை படுக்க போகிறதுக்கு முன்னாடி போட்டுக்கோங்க, கொஞ்சம் தூக்கம் அதிகமாக வரும், பயப்படாதீங்க.
வேற எதுவும் கோளாறு இல்லையே டாக்டர்? எனக்கு மட்டும் ஏன் இது மாதிரி தெரியுது டாக்டர்? ஒரு வாரம் இந்த மாத்திரை சாப்பிட்டு பாருங்க, பலன் இல்லைன்னா ஒரு கேட் ஸ்கேன் எடுத்து பார்த்துடலாம். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வர்றது ஹாலுசினேஷன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா டே ட்ரீம் மாதிரி, பகல் கணா இல்லையா அது மாதிரி. பகல் கணானா தூங்கினா தானே வரும், பகலில் தூங்குறதே இல்லைங்களே. சில வேளைகளில் முழிச்சுக்கிட்டு இருக்க கூட பகல் கணா வரும். மனித மனதை என்னன்னு சொல்கிறது ரொம்ப சிக்கலானது, எல்லாம் சரியாயிடும். உங்கள் நம்பர் என்ன? அவர் கொடுத்த சீட்டை எடுத்துக்கொண்டு சாலையை கடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரே இருந்த மெடிக்கல் ஷாப்புக்கு செல்கையில் அவன் அருகில் ஒரு மாருதி கார் வந்து சக் என்று என்னது. என்ன ராஜா வந்துட்டியா? தர்மு மாமா? தர்மு மாமா வெயில் கண்ணாடியை கழற்றிவிட்டு, தயார் தானே நீ என்றார். நீங்க என்ன இந்த பக்கம்? பையிலிருந்து ஒரு சீட்டை எடுத்து இந்த அட்ரஸ் எங்கே இருக்குங்க என்று ஷாப்பில் இருந்தவரோடு தர்மு மாமா விசாரிக்க, அவர் நேராக போனால் ரெண்டாவது சந்து என்று சொல்ல தர்மு மாமா பையில் அந்த மாதிரி சீட்டுக்கள் நிறைய இருந்ததை அவன் கவனித்தான். தர்மு மாமா முகத்தை கைக்குட்டையால் துடைத்துக்கொண்டு பாப்பா என்று அவன் தோளில் தட்டினான். தட்டுதலை முழுவதுமே உணர முடிந்தது. பகல் கனவா? வா என்று கதவை திறந்தார். எனக்கு லேட் ஆகுதில்ல, நீங்க போய்க்கங்க, நான் வேற பக்கம் போய்கிட்டு இருக்கேன். அவரை மிகவும் தவிர்க்க விரும்பினான். நீ எந்த பக்கம் போறியோ அங்க வரேன்பா, நான் பஸ் பிடிச்சு போறேனே. அட வாப்பாண்ணா என்று அவர் அவன் கையை பற்ற ராஜாங்கம் திமிரிக்கொண்டு சாலையை எதிர்ப்புறம் பார்க்காமல் கடக்க அங்கு வேகமாக வந்த பல்லவன் போக்குவரத்து கழக ஜே பஸ் அவன் மேலே மோதி வீழ்த்தியது. தர்ம மாமா அவனை எழுப்பி, சொன்னேன் பத்தியா, எழுந்துரு எழுந்துரு, வா எங்கூட காரில் ஏறு என்றார். சட்டையெல்லாம் ரத்தமா இருக்கே. பரவாயில்ல. ஆஹா, வலிக்கல மாமா, வலிக்காது. சாலையில் மெல்ல மெல்ல அவன் உடலை சுற்றி கூட்டம் கூட தர்மு மாமாவின் மாருதி காரில் ராஜாங்கம் ஏறிக்கொண்டான்.
பின் சீட்டில் இருந்த பெண், வந்துட்டியா என்றாள் கிளுக்கென்று சிரித்துக்கொண்டே. அட, நீயும் வந்திருக்கியா என்றான் ராஜாங்கம். இந்தா தொடச்சிக்க என்றாள்.
தர்மு மாமா, உன் முழு பேர் என் ரெஜிஸ்டரில் ராஜாங்கம் தான் இருக்கு, இனிஷியல் எதுவும் கிடையாதா? இ ராஜாங்கம். என் இனிஷியலும் அதான். உங்கள் முழு பேர் இ தர்மராஜன். கேட்ட பேரா இருக்கே. முன்னாடிலாம் எருமை பாசக்கயிறு எல்லாம் வச்சுட்டு இருந்தேன், சமாளிக்க முடியல. அதான் busy Maruti car remote control மாற்றிக்கிட்டேன். இன்னும் இன்னைக்கு எட்டு அட்ரஸ் இருக்குது, அங்கெல்லாம் போயிட்டு எல்லாரும் சேர்ந்தாப்புல மேலே போகலாமா? எட்டரை மணிக்கு மினி பஸ்ஸை வர சொல்லியிருக்கேன். சரி. பின்னால் இருந்தவளை தொட்டு பார்த்தான். காற்றாக இருந்தாள்.